குச்சிலாட வந்துட்டேன், குடி இருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
ஹலோ, கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
கோமாளி வந்துட்டேன், குச்சிலாட வந்துட்டேன், குடி இருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
சிரிச்சி சூடை மாட்டி சிந்தனையாலே ஊட்டி பலபல வல்ல கசொல்லி பாட்டு பாடி ஆட்டமாட கூடியிருக்கிற உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
சிரிச்ச சிரிச்சல விட மாட்டி எட்டமினாலே இசை கூட்டி படி கூட்டி பாட்டு பாடி ஆட்டமாட ஐயா கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
ஏ ரப்பப்பா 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 ரப்பப்பா,
ஏ அம்மம்மா, ஏ அப்பாப்பா, ஏ அம்மம்மா, ஏ அப்பாப்பா, ஏ அம்மம்மா, கொலையடி பாடி கட்டும், குடிச்சுட்டு மரம் போடட்டும், கூட்டுக்களவாடி சேரட்டும், கூடோட கைலாசம் போகட்டும்.
கொள்ளையப்பா அடிக்கட்டும், குடிச்சுக்கு மாலம் போடட்டும், குட்டி கலவாணி சேரட்டும், மூணு போகட்டும். நன்னாலே எங்கள் வாழ்வு கலையாலே கூடியிருக்கிற உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
இருப்பது என்னாலே எங்கள் வாழ்வு கலையாலே ஐயா கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
ஏ ரப்பப்பா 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 ரப்பப்பா.
ஏ ரப்பப்பா, ஏ ரப்பப்பா, ஏ ரப்பப்பா, ஏ ரப்பப்பா.
அரசியல் பற்றி தெரியாது, அதுல ஆர்வம் கிடையாது.
அரசியல் எல்லாம் தெரியாது, அதுல ஆர்வம் கிடையாது.
நான் நினைக்க எங்களுக்கு நாட்டில் வேணுங்க.
நாளே நடிக்கிற எங்களுக்கு நாட்டிலே எல்லோரும் வேணுமுங்க.
கோமணி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், தந்துட்டேன், தந்துட்டேன்.
தந்துட்டேன், தந்துட்டேன், தந்துட்டேன்.
அப்படி நினைக்க அம்படைத்தேன்.
ஆமா,
அன்பு சார்ந்த நாடக கலா ரசிகர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் மற்றும் சிறந்த ஒரு நாடக அமைப்பாளர் உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை உங்களில் ஒருவர் உங்கள் அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் எதிர்பார்க்கக்கூடிய அன்பானார் ஏறக்காவட்டியைச் சேர்ந்த என் பி செந்தில் முருகன் ஆறு மினிஸ்டர் கல்வி சார்பாக உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி நன்றி எல்லாருக்கும் வணக்கம். இனிமே நம்மகிட்ட கூட ஒரு சொணக்கம். நாடகத்தை சுறுசுறுப்பா வேகமா ஆரம்பிச்சாச்சு. இந்த நாடகத்தை நல்லபடியா நடத்த வேண்டியது எங்களுடைய கடமை.
நம்ம கடமை,
இந்த நாடகத்தை நல்லபடியா பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. காசு கொடுக்கறது நீங்க, வேலைக்கு வந்திருக்கிறது நாங்க.
நாங்க
அதனால வந்திருக்க அனைத்து நடிகரையுமே வேலை வாங்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில இருக்கு.
உங்க கடமை.
அதை விட்டு விட்டு காசை கொடுத்து விட்டு எனக்கு என்னன்னு படுத்து தூங்கி விட்டு அப்புறம் காலையில சொல்ற அடேங்கப்பா நேத்து நாடகம் சூப்பர்யா, இது மாதிரி ஒரு நாடகத்தை எந்த ஊர்லயுமே பார்க்கல, நாடகமெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, நான் தான் தூங்கிட்டேன்.
சூப்பர்யா சூப்பர்யா, எந்த சுட்டு வட்டாரத்திலே பார்த்ததில்ல. அப்புறம் என்னவா இவங்க தூங்கிட்டாங்களாக்க.
தூங்கிட்டு போது கனவுல பார்த்திருப்பா போல இருக்கு.
ஆ
அந்த கதையா இருக்கக்கூடாது. ஏன்னா வந்திருக்க நடிகர்லாம் சாதாரண ஆளு கிடையாது.
ஆமா,
தமிழகத்தின் தலை சிறந்த கலைஞர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. உங்களை சிரிக்க வைக்கவும் என்னால் முடிந்த அளவுக்கு சிந்திக்க வைக்கவும் நான் வந்திருக்கிறேன். கூட்டம் அருமையான கூட்டம். அடேங்கப்பா, போதுமான அளவுல கூட்டம்.
அடேங்கப்பா.
இந்த உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நாடகத்தை இப்படித்தான் பார்க்க வேண்டும்னு வந்திருக்க பெரியவர்களுக்கெல்லாம் வணக்கம். அதே மாதிரி இந்தியாவின் வருங்கால தூண்கள் இளைஞர்கள், அடேங்கப்பா, துவண்டு கிடக்கக்கூடிய நம்ம நாடை செங்குத்தா தூக்கி நிறுத்தக்கூடிய இளைஞர் பட்டாளங்கள்.
ஆஹா, ஆ
டோல்கட்டு மாதிரி எதை நிறுத்துறாங்க நிறுத்துற அதை நிறுத்திடுவாங்க. இளைஞர்களுக்கு வணக்கம். அதே மாதிரி குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆத்தா மாருங்க. ஆத்தா வணக்கத்தா, வணக்கம் வணக்கத்தா. அப்படி இங்க வரி அடி சிரிச்சமும் சீதையுமா உட்காந்துருக்காங்கய்யா.
இன்னைக்கு ஆத்தா மாதிரி கூட்டம் தான் நிறைய இருக்கு. திரு ஆஹா,
அப்படி சிரிச்ச முகமா இருக்கணும். ஒரு சில ஊர்ல ஆத்தா மாதிரி எப்படி உட்காந்துருப்பாங்கன்னா, வீட்டுல அவங்க புருஷன் அடிச்சா எப்படி முறைச்சிட்டு உட்கார்றது, அதே மாதிரி அப்படி என்னை பார்க்கல கொலகார மாதிரி தெரியும் போல இருக்கு.
எப்படி எப்படி?
அப்படியே கொலகாரம் பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது பரவாயில்ல.
ஆமா,
ஒரு சில ஊர்களில் ஆத்தா மாதிரி என்ன ஒண்ணா தெரியுமா, நாடகத்தை ரசிக்கிறது கிடையாது.
எப்படி? ஆ
வட்டம் உட்காந்துக்கிட்டு வட்டமேச மாநாடு ஓட ஆரம்பிச்சிருவாங்க.
எப்படி?
வட்டமேச மாநாடு என்ன தெரியாதா?
ஆஹா,
அதுக்கு பேர் தான் பொரணி.
புரணியா?
அந்த பொரணி எப்படி பேசுவா தெரியுமா?
எப்படி?
அடேங்கப்பா, பொரணி பேசுறதுக்கு முக்கியமா குறிப்பா ரெண்டே ரெண்டு இடம்.
என்னடா?
ஒண்ணு நூறு நாள் வேலை, இன்னொன்னு நாடகம் நடக்கிறாடா.
சரி, இங்கதானே டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
ஆமா, அடேங்கப்பா, எப்படி நிக்க நூறு நாள் வேலையெல்லாம் போன முப்பத்தஞ்சு அடி பள்ளம் வந்த பிறகு மம்பட்டி எடுத்து போய் அப்படியே அப்படியே வாக்கி அப்படியே புல்லுக்கு வலிக்காம சேவிங் பண்ற மாதிரி லேசா அப்படி போட்டு போட்டுன்னு சுரண்டி விட்டு தலையில ஈரும் பேனும் பார்த்துட்டு தாயத்தை ஊட்டிட்டு போறேன்னு போயிட்டாங்க.
ஆ எப்படி?
நாடகம் நடக்கும்போது பெட்டிக்கார் எந்த பாட்டும் பாடுறாரு, பப்புனுக்கார எடுவட்ட மூதேவி எதையும் பேசுறான்னுக்கிட்டு வட்டம் உட்காந்துட்டு மொதாத்தா புரண்டி ஆரம்பிக்க.
ஆஹா,
எப்படி ஆரம்பிக்க?
எப்படி?
அடியே இருளாயி, இந்த கொமராயி இருக்கல்ல, அவன் இந்த செகுட்டு முனியாண்டிய தள்ளிட்டு போயிட்டாளாம்லடி.
என்னடி ராக்காயி? சரி. ஐயா ஐயா,
அடி சண்டாளத்தனமே நடிச்சாம ஒரு மணிக்கு டப்பு டப்பு டப்புன்னு வராங்களாம்லடி.
ஏய் டுப்பு டுப்பு டுப்புன்னு புல்லட்டுல
மோட்டர் பைக்கில் அம்மனத்தடி கண்டன் பேசிக்கிறாங்க, நம்ம இனத்தை கண்டன் பேசிக்கிறாங்க.
அம்மனத்தை கண்டிலா?
நான் கேட்கிறேன், யார் யாரை கூட்டிட்டு போட நமக்கு என்ன, யார் யாரை தள்ளிட்டு போட நமக்கு என்ன?
நமக்கு என்ன? நமக்கு என்ன?
முதல்ல உங்க புருஷன் வேற யாரையும் தள்ளிட்டு போகாம இருந்தா சரிதே, அதை மட்டும் கோளாற பார்த்துக்கங்க.
ஆமா
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த நாடகத்தை நல்லபடியா ரசிக்கிறீங்க, கூட்டம் நல்லபடியா கூட்டம், இந்த நாடகத்தை பார்க்கிற கண்ணோட்டம் நல்லபடியா இருக்கணும். ஏன்னா எதையுமே நல்லா இருக்குன்னு நினைச்சு பார்த்தா நல்லா இருக்கான், நல்லா இருக்காதுன்னு நினைச்சு பார்த்தா நல்லா இருக்காது.
ஆமா, நல்லா இருக்கேன். ஆமா
பொதுவா சொல்றேன், இன்னைக்கு நடக்கிற நாடகம் நல்லா இருக்கும்யா, வந்திருக்க அனைத்து நடிகருமே நல்லாவே நடிப்பாங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. உண்மையிலே சத்தியமா சொல்றேன், ஸ்ரீ முடிமலையாண்டி சுவாமி, ஸ்ரீ முத்துப்படாரியம்மன், வேப்பிலை கருப்பு சாமி, சத்தியமா சொல்றேன், இந்த நாடகம் நல்லா தான் இருக்கும்.
ஆமா,
இதே வித்தியாசம் நீங்க
நாடகமாவா நடக்குது?
நல்லாவா இருக்கும்.
அப்படின்னு இழுத்துட்டு பார்த்தா அந்த நாடகம் மசரு கூட விளங்காதுன்னு அர்த்தம். பார்க்குற கண்ணோட்டம் நல்லபடியா இருக்கணும். நல்லா இருக்குன்னு நினச்சி பாருங்க, அது உண்மையிலேயே நல்லா இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாடகத்தை நல்லபடியா பார்க்கணுன்றதுனால.
ஆமா.
ம்.